அன்புடனே ஓடி வந்தேன் தெரியவில்லையா ஐயா உந்தன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா. அன்புடனே ஓடி வந்தேன் தெரியவில்லையா ஐயா உந்தன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா. வாடி வரும் பிள்ளையனை தெரியவில்லையா, வாடி வரும் பிள்ளையனை தெரியவில்லையா. வைகுண்டா உன் கருணை எனக்கு இல்லையா. ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா, ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா. அன்புடனே ஓடி வந்தேன் தெரியவில்லையா ஐயா உந்தன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா. சாமி உன்னை பார்க்க நானும் ஓடி வருகிறேன், பூமி போல பொறுமையெல்லாம் கேட்டு வருகிறேன். சாமி உன்னை பார்க்க நானும் ஓடி வருகிறேன், பூமி போல பொறுமையெல்லாம் கேட்டு வருகிறேன். கவலையோடு உன் பதிக்கு வந்த போதிலும், கவலையோடு உன் பதிக்கு வந்த போதிலும், கடவுளே உன் கருணை எனக்கு இல்லையே. ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா, ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா. அன்புடனே ஓடி வந்தேன் தெரியவில்லையா ஐயா உந்தன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா. அகிலமெங்கும் உந்தன் பதிக்கு அலைந்து வருகிறேன் ஐயா உன்னை காணதவம் இருந்து வருகிறேன். அகிலமெங்கும் உந்தன் பதிக்கு அலைந்து வருகிறேன் ஐயா உன்னை காணதவம் இருந்து வருகிறேன். அகிலம் போற்றும் ஆண்டவனே ஆதி மாதவா, அகிலம் போற்றும் ஆண்டவனே ஆதி மாதவா, துயரமெல்லாம் நீங்கிவிட தொட்டு நாமம் தா. ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா, ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா.
அன்புடனே ஓடி வந்தேன் தெரியவில்லையா ஐயா உந்தன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா. ஆயர்குல ஆதவமே ஆறுதல் இல்லை, நான் அழுதழுது ஓடி வந்தும் மாறுதல் இல்லை. ஆயர்குல ஆதவமே ஆறுதல் இல்லை, நான் அழுதழுது ஓடி வந்தும் மாறுதல் இல்லை. தூயவனே அன்பருக்கு நீதான் இல்லை, தூயவனே அன்பருக்கு நீதான் இல்லை. உன் மலரடியை வணங்கிடும் நான் உந்தனின் பிள்ளை. ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா, ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா. அன்புடனே ஓடி வந்தேன் தெரியவில்லையா ஐயா உந்தன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா. கலியன் என்னை துரத்துவது தெரியவில்லையா, நான் கதறி அழும் சத்தம் காதில் கேட்கவில்லையா. கலியன் என்னை துரத்துவது தெரியவில்லையா, நான் கதறி அழும் சத்தம் காதில் கேட்கவில்லையா. சான்றோ நான் படும்பாடு தெரியவில்லையா, சான்றோ நான் படும்பாடு தெரியவில்லையா. ஐயாவே உமக்கு கூட சாட்சி தேவையா. ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா, ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா. அன்புடனே தேடி வந்தேன் தெரியவில்லையா ஐயா உந்தன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா. வாடி வரும் பிள்ளையனை தெரியவில்லையா, வாடி வரும் பிள்ளையனை தெரியவில்லையா. வைகுண்டா உன் கருணை எனக்கு இல்லையா, வைகுண்டா உன் கருணை எனக்கு இல்லையா. ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா, ஆதி வைகுண்டா பரஞ்சோதி வைகுண்டா.